நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் 70 முதல் 75 வயது மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி சலுகை, என்ன வகையான வங்கி சலுகைகள் வழங்கப்படுகிறது, குறிப்பாக 70 முதல் 75 வயதிற்கு மேற்பட்ட 70-75 வயதிற்கு மேற்பட்ட எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு எந்தெந்த வங்கியில் இந்த சலுகைகள் கிடைக்கிறது, குறிப்பிட்ட சில வங்கிகளில் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறதா, இதற்கான வழிமுறைகள் எதுவும் பின்பற்றப்பட வேண்டுமா, என்ன வகையான நிபந்தனை அடிப்படையில் இந்த சலுகைகள் கிடைக்கிறது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் கூடுதல் நன்மைகளை பெற முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிமுறை நெறிமுறைகள் உள்ளது, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு அவ்வப்போது புதிய சலுகை சார்ந்த அறிவிப்புகளும், ஓய்வூதியம் உயர்வு, ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி, வங்கியில் ஓய்வூதியர்களுக்கு கடன் சலுகை, புதிய நடைமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை சார்ந்த தகவல் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனை சமாளிக்க மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு, பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கும், அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி DA மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலை நிவாரணம் DR அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அகவிலைப்படி DA, அகவிலை நிவாரணம் DR வழங்குவதன் நோக்கம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் செலவு அதிகரிப்பை ஈடு செய்யும். இருப்பினும் ஓய்வூதியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ செலவுகள் உட்பட பல்வேறு உடனடி பண தேவைகள் ஏற்பட்டுள்ளது. இதனை சமாளிக்க அவர்கள் வங்கிகளில் கடன் பெற்று வருகிறார்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வங்கிகள் 60 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்காக புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்கள் பெறும் பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகை தீர்மானிக்கப்படுகிறது. 70 வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சமாக 25,000 ரூபாயும் அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாயும் கடன் பெறலாம். ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு வரை கடனாக பெறலாம். 70 முதல் 75 வயது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக 7.5 லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். 75 வயதை தாண்டிய ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாய் அல்லது பென்ஷன் பணத்தில் 12 மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஓய்வூதியதாரர்கள் கடன் தொகையை 5 ஆண்டுகளுக்குள் திரும்பி செலுத்த வேண்டும். 75 வயதை தாண்டியவர்கள் 2 ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திரும்பி செலுத்த வேண்டும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் நேஷனல் வங்கி பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கான சிறப்பு கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலமாக வயதிற்கு ஏற்றார்வாலும் அதேபோல் ஓய்வூதியர்கள் வாங்கக்கூடிய பென்ஷன் தொகைக்கு ஏற்றார்வாறும் கடன் தொகை தீர்மானிக்கப்படுகிறது. அதேபோல் கடன் தொகையை திரும்ப செலுத்துவதற்கான ஆண்டுகள் பற்றி விவரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதேபோல் பார்த்திங்கன்னா வந்து எந்த ஒரு வங்கி சார்ந்த தகவலாக இருந்தாலும் நேரடியாக வங்கிக்கு சென்று, அதாவது ஓய்வூதியர்கள் பென்ஷன்தாரர்கள் நேரடியாக பஞ்சாப் நேஷனல் வங்கி மூலமாக நேரடியாக சென்று அங்கிருக்கக்கூடிய வங்கி அதிகாரிகளிடம் இதை பற்றிய முழு விவரங்களும் தகவல்களை தெரிந்து கொண்டு, இதற்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் நன்மைகளை பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொண்டு அதன் பின்னர் இதன் மூலமாக பயன்பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் இருங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.